Hi friends, welcome to our channel. அஸ்ஸலாமு அலைக்கும். ரீசெண்டாக வந்து சவுதி அரேபியாவில் உம்ரா செய்கிறதுக்காக நான் போயிருந்தேன். உம்ரா செய்வது எப்படி, ரெண்டாவது நான் செய்த என்னுடைய உம்ரா அனுபவங்களை வந்து இந்த வீடியோஸில் வந்து நான் உங்களோட வந்து பகிர்ந்துக்க போகிறேன். என்னோடய பயணம் எப்படி இருந்தது அப்படின்னா வந்து திருச்சியிலேருந்து சென்னைக்கு ஒரு ஃப்ளைட் மூலமாக வந்து போயிட்டேன். சென்னையிலேருந்து வந்து ஜித்தாவுக்கு வந்து நாங்கள் பயணம் பண்ணோம். எங்களுடைய குரூப்பாக நாங்கள் போனோம். நாங்கள் எங்களுக்கு வந்து இந்த டூர் பேக்கேஜை வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்தது வந்து அல்கரீம்ஹஜ்உம்ராசர்வீஸ் and Raja tours and travels இவங்க ஆர்கனைசேஷன் பண்ணி வந்து எங்களுக்கு வந்து இந்த பேக்கேஜ் வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருந்தாங்க. உம்ரா போகணும் அப்படின்னு விருப்பம் உள்ளவங்க நம்ம வீடியோஸில் வந்து நான் நிறைய விஷயங்கள் வந்து எக்ஸ்ப்ளோரராக சொல்லியிருப்பேன். ஸோ உங்களுக்கு அந்த விருப்பங்கள் இருந்துச்சுன்னா வந்து அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். நீங்கள் பார்த்து உங்களுடைய உம்ரா பயணத்தை வந்து நீங்கள் உங்களுடைய கடமையை நிறைவேற்றிக்கிங்க. சென்னை இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்லேருந்து கல்ஃப் ஏர் மூலமாக வந்து ஜித்தா இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் போயிருந்தோம். அங்கேருந்து வந்து பஸ் மூலமாக வந்து எங்களை வந்து மக்காவுக்கு அழைச்சிட்டு போனாங்க. காலை பொழுதில் வந்து விமானம் வந்து இறங்குச்சு. அங்கேருந்து நாங்கள் வந்து நல்லபடியாக மக்கா போய் ரீச் ஆனோம். மக்கா போய் ரீச் ஆனவுடனே ரூம் எங்களுக்கு உண்டான ரூம்ஸ்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருந்தாங்க. நல்லபடியாக வந்து ரூமுக்கு போயிட்டு நாங்கள் வந்து எங்களுடைய நாங்கள் போன நோக்கமான உம்ரா செய்கிறதுக்காக எங்களுடைய குரூப் ஆர்கனைசேஷனோட நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். ஹோட்டல்லேருந்து நாங்கள் எல்லாம் ரெடியாகி ஹரமுக்கு, ஹரம் ஷரீஃப் மக்கான்னு சொல்லுவாங்க. மக்கா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். தெரிஞ்சவங்களுக்கு வந்து ஹரம் ஷரீஃப் மக்கா காபத்துல்லா அங்கே வந்து நாங்கள் உம்ரா எங்களுடைய உம்ரா கடமையை நிறைவேற்றுறதுக்காக நாங்கள் சென்ற எங்களுடைய குழுவாக எல்லாருமே வந்து நாங்கள் எங்களுடைய ஹோட்டல், நாங்கள் தங்கியிருந்த ஹோட்டலேருந்து நாங்கள் உம்ரா செய்கிறதுக்காண்டி வந்து நாங்கள் ஹோட்டல்லேருந்து அந்த இப்ராஹிம் கலீல் ரோடுன்னு சொல்லுவாங்க. அந்த ரோட்டில் வந்து கேட் நம்பர் 79, அதாவது எங்களுடைய ரூம்லேருந்து பக்கம்னு பார்த்தா நாங்கள் தங்கியிருந்த ஹோட்டல் வந்து ஒரு 600 மீட்டரில் தான் இருந்தது. எங்களுடைய பக்கத்துலேருந்து போகும்போது கேட் நம்பர் 79 வழியாக வந்து எங்களுக்கு வந்து அந்த ஈஸியாக உள்ள ஹரமுக்கு போகக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. நல்லபடியாக வந்து நாங்கள் எல்லாம் இது பண்ணி உம்ரா செய்கிறதுக்கு வந்து எஹ்ராம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு வெண்ணிற ஆடை, அதாவது இடுப்பு துணியும் அதே தான், தோல் துணியும் அதே தான், எந்த ஒரு தைப்பும் இல்லாமல் நம்ம எஹ்ராம் துணி அணிஞ்சு வந்து உம்ரா செய்கிறது வந்து நம்மளுடைய கடமை. அதே போல் தான் நாங்களும் வந்து சுத்த வெண்ணிறையில் உள்ள எஹ்ராம் துணியை அணிஞ்சிட்டு நாங்கள் வந்து உம்ரா செய்கிறதுக்காக வந்து இப்போ ஹரமுக்கு வந்து நாங்கள் இப்போ வந்து போயிட்டுருந்தோம். காலை பொழுது மாலை பொழுது எந்த நேரமாக இருந்தாலும் மக்காவை பொறுத்தவரை, காபத்துல்லாவை பொறுத்தவரை மக்கள் காபாவை தரிசிக்க வந்த வண்ணமாகத்தான் இருந்தார்கள். இது வாசல் நம்ம 79ஆம் நம்பர் வாசல் வழியாக வந்து நாங்கள் வந்து காபாவை உள்ளே பார்க்குறதுக்காக உம்ரா எங்களுடைய உம்ராவை நிறைவேற்றுவதற்காக இந்த வாசல் வழியாகத்தான் வந்து நாங்கள் உள்ளே போனோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஹரம் ஷரீஃபுக்கு நுழையக்கூடிய மெயின் என்ட்ரி, மெயின் என்ட்ரன்ஸ் சொல்லுவாங்க.
அதிக இது வந்து மொத்தம் வந்து 100 வாசல்கள், அதாவது 99 100 வாசல்கள் இருக்கும்.
இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வோட கிருபையில் உம்ராவுக்காக இன்ஷா அல்லாஹ் உள்ள போகிறோம்.
அந்த வழியில் வந்து எல்லாருமே வந்து ஒவ்வொரு பகுதியிலையும் தங்கியிருக்கவங்க அந்தந்த அவங்கவுங்களுக்கு பக்கமாக இருக்கக்கூடிய வாசல் வழியாக வந்து உள்ள உம்ரா செய்ய தவாப் செய்கிறதுக்காக வருவாங்க. மஷா அல்லாஹ், முத முறையாக காபத்துல்லாவை பார்க்கும்போது எங்களுக்கு இருந்த அந்த ஆனந்தமும் சந்தோஷமும் அதை பார்த்து உணர்ந்த உங்களுக்கு மட்டும்தான் புரியும். இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோ மூலமாக பாருங்கள். உம்ரா செய்யணுங்கிற ஆசையில் இருக்கவங்களுக்கு இறைவன் அருளால் அந்த விஷயங்கள் கூடிய விரைவில் நடக்கணும். நாங்கள் பார்த்த அந்த சந்தோஷத்தை நீங்களும் அனுபவிக்கணும். இன்ஷா அல்லாஹ் அதற்கு வந்து அல்லாஹ் உங்களுக்கு விரைவாக நாடக்கூடிய நாட்டத்தை ஏற்படுத்தி கொடுப்பானாக. இப்போ நாங்கள் வந்து உம்ரா செய்கிறதுக்காக நாங்கள் வந்து காபத்துல்லாவில் கீழே வந்துட்டோம். முதல் முறையாக காபாவை பார்க்கும்போது இருக்கக்கூடிய சந்தோஷம் அப்படிங்கிறது அதை பார்த்து உணரதான் முடியும். அதை வார்த்தைகளால் சொல்கிறதுக்கு இல்லை. வார்த்தைகளால் சொல்லணும்னாலும் இனம் புரியாத ஒரு சந்தோஷம். அதாவது நம்ம சந்தோஷப்படுவோம், அவ்வளவு சந்தோஷப்படுவோம், அவ்வளவு சந்தோஷப்படுவோம். அந்த சந்தோஷம் அப்படிங்கிறது நம்ம காபத்துல்லாவை பார்த்த சந்தோஷம் அப்படிங்கிற ஒன்று. அதன் பிறகு நம்ம உடம்புக்குள்ளிருந்து ஏற்படக்கூடிய தன்னை அறியாத ஒரு சந்தோஷம் சொல்லுவாங்க. அதை நாங்கள் உணர்ந்தால் நல்லபடியாக வந்து எஹ்ராம் ஆடையோட உள்ள இறங்கி உம்ரா செய்கிற முறை அப்படின்னா என்னென்னா, 7 முறை தவாப், அதாவது காபத்துல்லாவை வந்து 7 முறை சுற்றி வர்றது. ஒவ்வொரு முறையும் அஸ்வத்கள் கிட்ட ஆரம்பிக்கும் போது பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர் அப்படின்னு ஒரு முறை கூறிவிட்டு திரும்ப அதே இடத்துக்கு வரும்போது திரும்ப பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர் அப்படின்னு சொல்லும்போது ஒரு தவாப், ஒரு சுற்று நிறைவடைகிறது. இது போல 7 முறை சுற்றிய பிறகு 2 ரக்காயத்துகள் தொழுதவுடன் அருகில் இருக்கக்கூடிய ஜம்ஜம் நீரை பருகிவிட்டு ஷஃபா மர்வா, அதாவது வந்து சஹி செய்கிறது, சஃபா மர்வா, சஃபாவிலிருந்து மர்வா, மர்வாவிலிருந்து சஃபா, சஃபாவிலிருந்து மர்வா, இது மாதிரி தொங்கோட்டம் 7 முறை ஓடிய பின்னர் அங்கும் 2 ரக்காய் தொழுதவுடன் நாம் முடியை களைந்து விட்டோமானால் நமக்கு வந்து உம்ரா கூடுமானது. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வோட கிருபையில நம்மளுடைய உம்ரா வந்து நிறைவேறிடுச்சு. பெண்களை பொறுத்தவரை வந்து முடியை வந்து ஒரு சுத்து சுற்றி வெட்டிக்குவாங்க. இதுதான் வந்து உம்ராவுடைய இது. ஒவ்வொரு சுத்து முடிவிலையும் அதற்குண்டான ஓதுவதற்கான ஓது விஷயங்கள் இருக்குது. அதோடைய புக்கு அந்த மாதிரி விஷயங்கள் வந்து நாங்கள் போன உம்ரா சர்வீஸ் அவங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. நியத்து தெரிஞ்சவங்க அந்த நியத்துகளை ஓதலாம். அப்படி நியத்து தெரியாதவங்க தவாப் செய்யும் போது ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தோ வஃபில் ஆஹிரத்தி ஹஸனத்தோ வக்கீனா அதாபன்னார் அப்படிங்கிற துவாவையே வந்து நம்ம முழுமையாகவே வந்து உம்ராவில் நம்ம ஓதிக்கிடலாம். இது வந்து நன்மையான விஷயம். நம்ம வந்து காபத்துல்லா தவாப் செய்யும் போது இப்ராஹிம் நபி அவருடைய அந்த பாதம் எல்லாமே இருக்கும். அல்லாஹ்வோட கிருபையில் வந்து காபாவை வந்து நம்ம உம்ரா செய்யும் போது தொடுவது அப்படிங்கிறது வந்து கூடாது. ஏன்னா வந்து இந்த எஹ்ராம் ஆடை அணிஞ்சிருக்கும் போது நம்ம வந்து நறுமணங்கள் பூசக்கூடாது. காபத்துல்லாவிலையோ அஸ்வத்துக்கள்லையோ வந்து அந்த நறுமணங்கள் இருக்கும். அதனால அந்த சமயத்தில் வந்து நம்ம காபத்துல்லாவை தொடுறதுக்கு நம்ம அனுமதி இல்லை. நார்மலாக உள்ள நேரங்களில் காபத்துல்லாவை தொடலாம். இந்த மாதிரி நல்லபடியாக அல்லாஹ்வோட கிருபையில் எங்களுடைய உம்ரா வந்து நல்ல சிறப்பாக அமைந்தது. 7 முறை தவாப் செஞ்சோம். தவாப் செஞ்சோம்னா 2 ரக்காயத்துகள் தொழுதோம். தொழுதவுடன் ஜம்ஜம் தண்ணீரினே நமக்கு எந்த அளவுக்கு குடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா முழுமையாக குடித்தோம். குடிச்சிட்டு சஃபா மருவாவை முடித்து விட்டு உம்ராவை நிறைவு செய்துவிட்டு தலைமுடியை களைந்தவுடன் உம்ரா நிறைவேறியது. அல்லாஹ் ஒவ்வொருத்தரும் செய்யக்கூடிய உம்ராவை பொருத்தி கொள்வானாக. அல்ஹம்துலில்லாஹ், நல்லபடியாக எங்களுடைய உம்ரா பயணம் நாங்கள் வந்து ஒரு மாதம் வந்து உம்ரா பேக்கேஜ் போயிருந்தோம். 21 நாள் மக்கா, 8 நாள் மதினா, 2 நாள் பயணத்தில் இருந்தது. ஸோ ஒரு மாதம் காபத்துல்லாவை வந்து தரிசிக்கக்கூடிய ஒரு 21 நாள் காபாவை பார்க்கக்கூடிய ஒரு பாக்கியத்தையும், 8 நாட்கள் மதினாவிலே நாங்கள் ஜியாரத் செய்யக்கூடிய பாக்கியமும் எங்களுக்கு அமைந்தது. எங்களுக்கு இந்த டூரை வந்து ஆர்கனைசேஷன் மெயினாக பண்ணி கொடுத்தது அல் கரீம் ஹஜ் உம்ரா சர்வீஸ் and Raja tours and travels. இவங்க இணைஞ்சு வந்து நமக்கு இதை பண்ணி கொடுத்துருந்தாங்க. உங்களுக்கு இந்த மாதிரி உம்ரா செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் நான் நம்பர் வைக்கிறேன். நீங்கள் வந்து பார்த்து அவங்களோட கான்டாக்ட் பண்ணி ஒவ்வொரு மாதமும் அவங்கக்கிட்ட பேக்கேஜ் இருக்குது. எக்கனாமி, டீலக்ஸு, ரமலான் பேக்கேஜ், இந்த மாதிரி எல்லா பேக்கேஜும் அவங்கக்கிட்ட இருக்குது. முழுக்க முழுக்க நல்ல திறன்பட ஆலிம்களை கொண்டு அந்த பயான்கள், விளக்கங்கள் அதெல்லாம் வந்து நீங்கள் அந்த எப்படி இருக்கும்னா, நீங்கள் அங்கே நிற்கும் போது அந்த இடத்துக்கே நீங்கள் பயணம் பண்ணி நம்மளுடைய முன்னோர்கள், நமக்கு முன்னாடி உள்ளவங்க நம்ம செஞ்ச அந்த விஷயங்கள், அந்த அந்த பயான்கள், அந்தந்த அதீதுகளை கேட்கும் போது நம்ம அந்த இடத்துக்கே பயணம் பண்ணி போன ஒரு ஃபீலிங் வந்து அந்த பயான்கள் மூலம் ஏற்படக்கூடியது. திறமையான ஆலிம்களை வச்சு நல்ல ஒரு முறையில் வந்து சர்வீஸ் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எங்களுக்கு உணவுகளாகட்டும், அதாவது வந்து உணவுகளை பொறுத்த வரைக்கும் தென்னிந்திய உணவுகள், எங்கள் ஹோட்டல் ரூம் வந்து ரொம்ப பக்கம் 650 மீட்டரில் தான் இருந்துச்சு. ஸோ எங்களுக்கு அடிக்கடி உம்ரா செய்யக்கூடிய ஒரு விஷயம் கிடச்சது. அதே போல் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ஒரு உம்ரா நம்ம செஞ்சுட்டு திரும்ப ஒரு உம்ரா செய்யணும் அப்படின்னா நம்ம இருக்கக்கூடிய ஹரம்லேருந்து ஆயிஷா மஸ்ஜித் பள்ளிவாசல் அப்படின்னு ஒரு பள்ளிவாசல் இருக்குது. அந்த பள்ளிவாசலுக்கு போகிறதுக்கு டாக்ஸி, நம்ம தங்கக்கூடிய ஹோட்டல் கீழே ரோடுக்கு வந்தோம்னாலே டாக்ஸி கிடைக்கும். போகிறதுக்கும் வர்றதுக்கும் சேர்த்தே 10 ரியால் கேட்பாங்க. நம்ம இந்திய ரூபாயில் வந்து ஒரு 230 ரூபாயிலேருந்து 250 ரூபாய் வரும், அவ்வளவுதான். அங்கே போயிட்டு நீங்கள் ஹெராம் கட்டிட்டு நிய்யத்து வச்சுட்டு லெப்பைக்கல்லா ஹும்ம லெப்பை லெப்பைக்கல்லா ஷரீக லக்க லெப்பை அப்படிங்கிற நிய்யத்து வச்சதுல இருந்து உங்களுக்கு அங்கேருந்து உம்ரா வந்து ஆரம்பிக்கப்படும். அங்கேருந்து வந்து நிய்யத்து வச்சு நீங்கள் வந்து செஞ்சு தவாப் செஞ்சு தொழுது சஃபா மருவா செஞ்சால்தான் உம்ரா கணக்கு எடுத்துக்கொள்ளப்படும். நீங்கள் நார்மலாக ரூம்லேருந்து போய் நீங்கள் செய்கிறது எல்லாமே தவாப் கணக்கில் தான் வரும். ஸோ நம்ம உம்ராவை நிறைவேற்றணும் அப்படின்னா, இப்போ நாங்கள் போனம்போது கிட்டத்தட்ட வந்து ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க சூழ்நிலைக்கான உம்ரா செஞ்சாங்க. நான் என்னோடதுக்கு நான் நிறையா உம்ரா செஞ்சேன். தாயகத்துலேருந்து ஒரு உம்ரா செஞ்சோம், ஆயிஷா மஸ்ஜித்லேருந்து ஒரு உம்ரா செஞ்சோம், அரஃபாலேருந்து ஒரு உம்ரா செஞ்சோம். அதுக்கப்புறம் வந்து மீல்காத்து, தாய் மீல்காத்துலேருந்து ஒரு உம்ரா செஞ்சோம். இந்த மாதிரி வந்து பல பகுதிகளில் நாங்கள் எஹ்ராம் கட்டுறதுக்காக போயிட்டு எங்களுக்கு அதை இது பண்ணி திரும்ப கூப்பிட்டு வந்தாங்க. அது போக நம்ம விருப்பப்படுறவங்க ஆயிஷா மஸ்ஜித் பள்ளிவாசலில் இருந்து எஹ்ராம் கட்டிட்டு எத்தனை உம்ரா வேணாலும் நம்ம செய்யலாம். நாங்கள் வந்து காலை நேரத்தில் தகஜத்தோட உம்ரா செஞ்சோம். அது போக 8 மணிக்கு போயிட்டு லொஹர் வரைக்கும், திரும்ப லொஹரை முடிச்சுட்டு காலை நேரத்தில் செய்கிற உம்ரா வந்து ரொம்பவே ஒரு ஈஸியாகவும் ஒரு நல்ல நமக்கு கொஞ்சம் ராகத்தாகவும் இருக்கும். இன்ஷா அல்லாஹ் வரும் காலங்களில் உம்ரா செய்யணும் அப்படிங்கிறவங்க இன்னொரு முக்கியமான விஷயத்தை நான் சொல்லிடுறேன். உம்ரா அப்படிங்கிறது வந்து வயசான காலத்தில் செய்ய வேண்டிய விஷயம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அப்படி கிடையாது. உம்ரா அப்படிங்கிறது வந்து ஹஜ்ஜுடைய முன்னோட்டமாக தான் நம்ம கருதணும். இந்த உம்ரா வந்து நம்ம வாலிபமாக வயோதிகமாக இருக்கையிலே நம்ம செஞ்சிட்டோம்னா அதோடைய தாக்கத்தை நம்மளால் உணர முடியும். அல்லாஹ்வுடைய கிருபையில் அல்ஹம்துலில்லாஹ் அதை நாங்கள் உணர்ந்தோம். நாங்கள் என்ன சொல்ல வரோம்னா, வயசான காலத்தில் செய்கிறது உம்ரா இல்லை. வயசான காலத்தில் அங்கே போயிட்டு வண்டியை வாடகைக்கு பிடிச்சி அதில் போய் நம்ம உட்காந்துக்கிட்டு செய்கிறது உம்ரா இல்லை. நம்ம கைகால் சுகத்தோட, நம்ம கால் நடையோட, நம்ம உடம்பு உணர்ந்து அந்த உம்ராவை வந்து நம்ம வந்து செய்யணும் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் அந்த மாதிரி செய்யணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. அதனால் அல்லாஹ்வோட கிருபையில் நாங்கள் நல்லபடியாக போயிட்டு இந்த உம்ராவை செஞ்சோம். அதுக்கடுத்து வந்து நாங்கள் சின்ன மதீனா போனோம், மதீனா ஜியாரத் போனோம், அதுக்கு நிறையா விஷயங்கள் போனோம். ஒவ்வொரு விஷயம்னா அடுத்தடுத்த வீடியோக்களில் வந்து நான் உங்களுக்கு அப்லோடு பண்ணுறேன். நான் வந்து இப்போ சமீபத்தில் தான் போயிட்டு வந்தேன். அங்கே இருந்த காரணத்தினால எனக்கு வீடியோ போடுறதுக்கான நேரங்கள் இல்லை. முழுக்க முழுக்க வந்து உம்ரா செய்யணும், அங்கே உள்ள பகுதிகளை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் தான் இருந்தேன். அதனால் ஊர்லேருந்து வந்ததுக்கப்புறம் இப்போ தான் எனக்கு நேரம் கிடைச்சது. நான் உங்களுக்கு வீடியோ அப்லோடு பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தெரிஞ்சவங்களுக்கு அனுப்பி வைங்க. உம்ரா உங்களுக்கும் எல்லாருக்கும் இறைவன் வந்து அந்த நாட்டத்தை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லிட்டு நான் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தெரிஞ்சவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். எங்களுக்கு இந்த சர்வீஸை அரேஞ்ச் பண்ணி கொடுத்தது அல் கரீம் ஹஜ் உம்ரா service and Raja tours and travels Singampunari. அவங்களுடைய நம்பர்ஸ் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். தேவைப்படுறவங்க நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய உம்ரா பயணங்களை நிறைவேற்றிக் கொள்ளுங்கள். Thanks for your வாட்சிங் அண்ட் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Safa மர்வா செய்யும் பின்பகுதி. ஹாஜிகள் ஹரம் ஷரீஃபிலிருந்து வெளியேறும் காட்சிகள் இவை. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபையினால் உம்ரா முடிச்சுட்டு வெளியேறிட்டு இருக்கோம்.